இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா மீனாவின் அம்மாவுக்கு முத்து கொடுத்த பணத்தை பார்த்த அருண், நீங்கள் என்னை இன்சல்ட் பண்ணுறீங்களா என்று கேட்டு கோபம் அடைகிறார். இதனால் சீதாவின் அம்மா முத்து கொடுத்த பணத்தை வாங்க மறுக்கிறார். இதை பார்த்த அருண் கூடிய விரைவிலேயே உன்னையும் மறக்க வைப்பேன் என்று சபதம் எடுத்துக் கொள்கிறார். இதனால் பணத்தை முத்துவிடம் கொடுத்தால் அவர் கோபப்படுவார் என்று மீனா யோசிக்கிறார். ஆனாலும் நடந்தவற்றை முத்துவிடம் சொல்லல. அவர் எந்தவித கோபமும் கொள்ளல. சீதாவை வந்து நன்றாக பார்த்தாலே போதும் என்று சொல்ல, நீங்க ரொம்ப மாறிட்டீங்க என்று முத்துவுக்கு முத்தம் கொடுக்கிறார் மீனா. இதை தொடர்ந்து வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து ஸ்ருதி நீத்துவிடம் தான் வந்து புதிய ரெஸ்டாரண்ட் வந்து ஆரம்பிப்பதாக சொல்லி இன்விடேஷன் எல்லாம் கார்டெல்லாம் வந்து கொடுக்கிறார். அங்கு வந்து ரவிக்கும் வந்து இன்விடேஷன் கொடுக்கிறார். மேலும் ரவி ஒரு நாள் என்னுடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு நிச்சயம் வருவார் என்று ஸ்ருதி வந்து சொல்லி செல்கிறார். ஆனாலும் ரவி நான் உங்களுடைய ரெஸ்டாரண்ட்டை விட்டு போக மாட்டேன் என்று நீத்துவுக்கு சொல்கிறார். எனினும் வந்து ரவி போனால் என்ன செய்கிறது என்று நீது யோசிச்சு கொண்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் மனோஜின் ஸ்டோர் ரூமுக்கு வந்து ராணி தனது வக்கீலை கூட்டி கொண்டு வருகிறார். மேலும் மனோஜ் தன்னுடன் தப்பா நடக்க முயற்சி செய்ததாக வந்து சொல்ல ரோஹிணி கடும் கோபத்தில் அவர் அடிக்க போறார். அவர்கள் வந்து போலீஸ் வர இருக்கிறார்கள் என்று சொன்னதும் போலீஸ் வந்தால் உண்மை தெரிஞ்சு விடும் என்று அவர்களுக்கு ஒரு லட்சம் கொடுப்பதற்கு சம்மதிக்கிறார். இதைத் தொடர்ந்து கிறிஸ வேறு ஒரு புதிய ஸ்கூலுக்கு சேர்த்து விடுகிறார் ரோஹிணி. அங்கு தனது நம்பியான மகேஸ்வரியை வந்து கார்டினாக வந்து போட்டு விடுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.